செல்போன் தயாரிக்கக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு பெண்கள் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான தகவல் தான் பார்க்க போகிறோம். நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டோட வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. விருப்பம் உள்ளவர்கள் பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா, செல்போன் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது. 500க்கும் மேற்பட்ட பணியிடங்கள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் அன்மேரிடு கேர்ள்ஸ் மட்டும்தான் அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா, 18 வயதுலேருந்து 28 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, டிப்ளமோ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சிடிசி சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 18,021 ரூபா நமக்கான சிடிசியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நமக்கு டேக் ஹோம் சேலரி பார்த்தீங்கன்னா, 15,157 ரூபா உங்களுக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 3 வேளை உணவு, அது மட்டும் இல்லாமல் ஹாஸ்டல் ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இஎஸ்ஐ பிஎஃப்பும் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஹாஸ்டல் மற்றும் ஃபுட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 800 ரூபா டிடக்ஷன் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சுங்குவாஞ்சத்திரம், அதாவது ஸ்ரீபெரும்புத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய சுங்குவாஞ்சத்திரத்தில் தான் நமக்கு வேலை வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சிக்க கொடுக்கப்பட்டிருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி மேலும் விவரங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு செக் பண்ணுங்கள். உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடினு இருந்தால் உடனடியாக அந்த வேலைவாய்ப்பை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.